ஒரு நாள் நான் வந்து இந்த அப்புறம் ரொம்ப கொஞ்சம் எங்களுக்கு சோப்பெல்லாம் இருந்துச்சு, போயிட்டு எதுவுமே இல்லாத கொஞ்சம் ஒரு டைம் என் பேரன் வந்து 2 பேரன் பிறந்துட்டான். அப்போ என் மகனுக்கும் ஒரு பையன் பிறந்தான், என் பொண்ணுக்கும் ஒரு பையன் இருந்தான். காரை நாங்கள் விற்றுட்டோம். கார் இல்லை எங்களுக்கு. கார் இல்லைன்ன உடனே நாங்கள் வந்து காரை விற்றுட்டோன்ன உடனே எங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு தோஸ் வண்டி அந்த டூ வீலர்லாம் இருந்துச்சு. இந்த ஊரில் கொஞ்சம் குளிருன்ன உடனே அப்போ குளிர், அதனால் நாங்கள் தோஸ் வண்டியில் நானும் என் பொண்ணும் என் சின்ன பையனும் போய் அந்த பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு என் பேரனுக்கு என் மகா பிள்ளைக்கு வந்து உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு நாங்கள் ஒரு இடத்துல நிற்கோம். ஒரு இடத்துல நிற்கோம். அதில் ஏதோ என் பையன் ஒரு கடைக்கு போனான். நாங்கள் அந்த தோஸ்க்குள்ளே நாங்கள் 3 பேர் இருக்கோம், நானும் என் பொண்ணும் பேரனும். என் பையன் சின்னவன் வந்து ஒரு கடைக்கு போயிருக்கான். ஒரு காரு எதிர்த்தாப்புல வந்துச்சு. அது வந்து அப்படியே அங்கே போயிட்டு திரும்பி அந்த கார் வந்துச்சு. எங்கள் வண்டியை பார்த்துருக்கு. இந்த தோசை வந்து அவனுக்கு இனம் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சு வந்து அவங்க 3 பேரும் வந்திருக்காவ. என் பெரிய பையன், மருமகா, சின்ன குழந்த ஒன்று இருக்கும், ஒரு வயசு இருக்கும். வந்து அந்த காருக்குள்ளே இருக்க கை தட்டி சிரிச்சிட்டு திரும்பி போகிறாங்க. இந்த உலகம் எப்படி இருக்குது பாருங்கள், காசு இல்லாதவையில. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும்படி ஆணவ சிரிப்புன்னு சொன்னார்ல அந்த காலத்தில். அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. சிரிச்சிட்டு மாதிரி அவைய போயிட்டாவ. எங்களுக்கு அதுக்கு பிறகு தான் பார்த்தோம், ஓ அது நம்ம பையன் ஆனந்து அப்படின்ட்டு. அவ்வளோ முட்டாள் இருக்குது பாருங்க. பெத்த தாயும் தங்கச்சியும் நிற்காவ, அவன் பொண்டாட்டி சிரிக்கா, பக்கத்தில் அவன் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கான். அப்போது எவ்வளோ கேவலமான ஒரு மருமகா ஒரு பையன் நம்மளுக்கு. எந்த சண்டையும் இல்லை, ஒன்றும் இல்லை. கம்பெனியை கேட்டாலும் நாங்கள் கொடுத்தாச்சு. அப்போது அப்படி எத்தனை இடத்துல முறைச்சிருக்காவா, ஒரு வைக்கலாக இருக்கா. இப்போ எத்தனை இடத்துல பெருமையில் முறைக்கிறது, பெருமையில் கை தட்டி சிரிக்கிறது, எல்லா பெருமையும் இப்போ உடஞ்சி போச்சு. அந்த கம்பெனி மொத்தமாக அடாவடி பண்ணி வாங்கி வச்சுருந்தாவ. அதில் ஒரு உயிரை பிடுங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். எங்களுக்கு 50,000 பேசியிருந்தோம், தரலல்ல, உயிரை பிடுங்கிட்டு வந்துட்டோம். அந்த மாதிரி அது பிடுங்கிட்டு வந்த பிறகு அவிகளுடைய ஏதோ ஒரு டங்கு வார பிடுங்குற மாதிரி ஆகிப்போச்சு கதை. அந்த மாதிரிப்பட்ட மருமகள்லாம் வீட்டுக்கு வந்தால் இது என் சின்ன பையனை கல்யாணமே முடிக்க விடாமல் பண்ணிட்டாவளே. கம்பெனியை காட்டிடக்கூடாது, நீங்கள் இருந்து கல்யாணம் பண்ணிட்டேன்னா மாதிரி அவனுக்கு நிறையா நகை கிடச்சிரும்னு ரெண்டு பேரும் குறி வச்சு கம்பெனி அந்த பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்க விடாமல், ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க விடாமல், நல்ல நகை போட விடாமல், ஒரு 10 பவுன் நகை கூட போட விடாமல் என்ன ஆட்டம், வீட்டில் வந்து ஆட்டம், வண்டியை கொளுத்துது, தீயை கொளுத்துது. அப்படி சிரித்த ஒரு மனசு எப்படி தான் ஒருத்தரை பார்த்து அப்படி கை தட்டி சிரிச்சிட்டு நல்லபடியாக இருக்காங்கன்னு எனக்கே தெரியல. ரொம்ப பயமாக இருக்குது. அந்த குடும்பத்தெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்படி ஒரு ஆளுங்களும் குடும்பம் நடத்தி, நாங்கள் எவ்வளோ நல்லவிய, நாங்கள் உங்களுக்கு சம்பாதிச்சு போட்டிருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னே தெரியல. இந்த உலகம் என்ன பண்ண போகுதுன்னே தெரியல. நாங்கள் தான் படிக்க வச்சோம் அவனையும், 3 பிள்ளையும் படிக்க வச்சு அவனுக்கும் 80 பவுன் நகை போட்டு முடித்தோம் கல்யாணம். நல்ல ஒரு வீட்டில் தான் முடித்தோம். இவ தான் கேடு கெட்டவா. அந்த குடும்பத்தை நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது, நல்லா தான் முடிச்சு கொடுத்தாவ. இவ தான் நாட்டில் யாரும் வாழ்ந்துடக்கூடாது, அவள் மட்டும்தான் வாழணும் மருமையாக, மூத்த மருமகா, அப்படி ஒரு புத்தி. அதனால் எந்த மருமகளும் அப்படி இருக்காதிங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிறதையே எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரே சொத்து தான். ஒரு தகப்பன் சம்பாதிச்சா எல்லாத்துக்கும் உண்டு.